அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நம்மள எத்தனை பேத்துக்கு தெரியும் ஒவ்வொரு மனிதர்கிட்டையுமே ஒரு வானவரையும் ஒரு ஷைத்தானையும் அல்லாஹு தாலா கூட்டாளிகளாக நியமிச்சிருக்கிறான் அப்படிங்கிறத? அதை பற்றி நம்ம விவரமாக தெரிஞ்சுக்கலாம். அந்த மனிதன் வந்து சாதாரண மனிதனாக இருந்தாலும் சரி, சாதனை மனிதனாக இருந்தாலும் சரி, நாமாக இருந்தாலும் சரி, நபிமார்களாக இருந்தாலும் சரி, ஆணாக இருந்தாலும் சரி, பெண்ணாக இருந்தாலும் சரி, பிறக்கும் குழந்தையாக இருந்தாலும் சரி, இறக்கும் முதியவராக இருந்தாலும் சரி, எல்லோருடமே அல்லாஹு தாலா ஒரு வானவரையும் ஒரு ஷைத்தானையும் கூட்டாளிகளாக நியமிச்சிருக்கிறான். அவங்க வந்து எது வரைக்கும் அப்படின்னா நம்ம மகுத்தாகிற வரைக்குமே நம்ம கூடவே இருக்கும்படி நியமிச்சிருக்கிறான். இதை பற்றி நபிசல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னதை நம்ம நல்லா கவனிச்சுக்கலாம். அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவங்க சொல்கிறாங்க, அல்லாஹு தாலாவின் தூதர் என்னிடம் தங்கி இருந்த ஒரு நாள் இரவில் என்னிடமிருந்து புறப்பட்டு சென்றார்கள். அவர்கள் மீது எனக்கு கோபம் ஏற்பட்டது. அதுக்கப்புறம் ரசூல்லாஹ் திரும்பி வந்து ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவங்களுடைய நடவடிக்கையை பார்த்து, ஆயிஷா உனக்கு என்ன ஆச்சு, நீ கோபம் கொண்டு விட்டாயா அப்படின்னு கேட்குறாங்க. அதுக்கு ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவங்க சொல்கிறாங்க, எப்படி கோபம் கொள்ளாமல் இருக்க முடியும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கு ரசூல்லா சொல்கிறாங்க, உன்னுடைய ஷைத்தான் உன்னிடம் இருந்து வந்து விட்டானா அப்படின்னு கேட்குறாங்க. அதுக்கு ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா சொல்கிறாங்க, அல்லாஹுவின் தூதரே, என்னிடம் ஷைத்தான் இருக்கிறானா அப்படின்னு கேட்குறாங்க. அதுக்கு ரசூல்லா சொல்கிறாங்க, ஆமாம், ஒவ்வொரு மனிதனிடமும் ஷைத்தான் இருக்கிறான் அப்படின்னு ரசூல்லா சொல்கிறாங்க. ஆயிஷா ரலியல்லாஹு அவங்க கேட்குறாங்க, அல்லாஹுவின் தூதரே, தங்களுடனும் ஷைத்தான் உள்ளானா என கேட் கேட்குறாங்க. ரசூல்லா சொல்கிறாங்க, ஆமாம் அப்படின்னு சொல்கிறாங்க. மேலும் ரசூல்லா சொல்கிறாங்க, என் இறைவன் என்னுடைய சைத்தானுக்கு எதிராக எனக்கு உதவி செய்து விட்டான், சைத்தான் எனக்கு பணிந்து விட்டான் அப்படின்னு வந்து ரசூல்லா சொல்கிறாங்க. ஒவ்வொரு மனிதனிடமும் ஒரு வானவரும் ஒரு ஷைத்தானும் கூட்டாளிகளாக நிரந்தரமாக நியமிக்கப்பட்டாங்க. மனிதனின் கூட்டாளியான வானவரின் வேலை என்னது அப்படின்னா, அவனுக்கு நல்வழி காட்டிக்கொண்டே இருப்பது, அவனை நேர்வழியில் சேர்த்து கொண்டே இருப்பது, அவனுக்கு நன்மையை செய்யும்படி தூண்டிக்கொண்டே இருப்பது, அவனுக்கு நல்ல சிந்தனையை விதைத்து கொண்டே இருப்பது, அவனுக்கு இறையச்சத்தை நினைவூட்டி கொண்டே இருப்பது, இது போன்ற செயல்களில் அவனை ஈடுபடுத்தி கொண்டே இருப்பது. அப்புறம் மனிதனுக்கு நியமிக்கப்பட்ட இன்னொரு கூட்டாளியான ஷைத்தானின் தூண்டுதல் பலவீனமடைந்து தவறிலிருந்து அவனை பாதுகாத்து கொள்கிறான்.
பாவம் புரிய வேண்டும் என்ற எண்ணம் வந்தாலும் இறையச்சத்தின் மூலம் பாவத்திலிருந்து விலகிவிடுகிறான். எனவே நம்ம எல்லோருமே ஷைத்தானின் தூண்டுதலிலிருந்து பாதுகாப்பு பெற்றவர்களாகவும் வானவர்களின் தூண்டுதலினால் அதிகம் நற்காரியங்கள் செய்பவர்களாகவும் அதிக நன்மை பெற்றவர்களாகவும் நம்ம எல்லோருமே இருக்கணும். ஆமீன் ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். இது போல பயனுள்ள செய்திகளை தொடர்ந்து நம்ம தெரிஞ்சுக்கலாம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.